சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ஸத்குருநாதா எங்கள் ஸத்குருநாதா, முரளீதரா எங்கள் ஸத்குருநாதா. ஸத்குருநாதா எங்கள் ஸத்குருநாதா, முரளீதரா எங்கள் ஸத்குருநாதா. அன்பு ஒன்றினால் எம்மை ஆள வந்தனை, அன்பு ஒன்றினால் எம்மை ஆள வந்தனை, ஆறுதல் தந்து காப்பாற்றுகின்றனை, ஆறுதல் தந்து காப்பாற்றுகின்றனை. இன்னமுதம் போல் ஹரிநாமம் தந்தனை, இன்னமுதம் போல் ஹரிநாமம் தந்தனை, ஈன்ற தாயினும் சால பரிந்து நின்றனை, ஈன்ற தாயினும் சால பரிந்து நின்றனை. ஸத்குருநாதா எங்கள் ஸத்குருநாதா, முரளீதரா எங்கள் ஸத்குருநாதா. உருவம் ஏற்று வந்த பரம்பொருள் அல்லவா, உருவம் ஏற்று வந்த பரம்பொருள் அல்லவா, ஊக்கம் தந்து எம்மை செலுத்துகின்றவா, ஊக்கம் தந்து எம்மை செலுத்துகின்றவா. எண்ணம் முழுவதும் நீ என்றும் நிறைந்திட, எண்ணம் முழுவதும் நீ என்றும் நிறைந்திட, ஏழை எனக்கு ஓர் இனிய வரம் தா, ஏழை எனக்கு ஓர் இனிய வரம் தா. ஸத்குருநாதா எங்கள் ஸத்குருநாதா, முரளீதரா எங்கள் ஸத்குருநாதா. ஸத்குருநாதா எங்கள் ஸத்குருநாதா, முரளீதரா எங்கள் ஸத்குருநாதா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.